வாழ்க வளமுடன். வீர யுக நாயகன் வேள்பாரி அத்தியாயம் ஒன்பது. தனது நினைவில் இல்லாத ஒரு நாளை பற்றி கேள்விப்பட்ட கணத்தில் இருந்து கபிலர் சற்றே அதிர்ந்து போயிருந்தார். நீலன் அவர் அருகில்தான் உட்கார்ந்திருந்தான். அவனிடம் பேச கபிலரின் மனம் விரும்பினாலும் அவரது எண்ணங்கள் முழுவதும் கை தவறி போன நினைவுக்குள் தான் இருந்தன. நீலன் எழுந்தான். ஊர் பழையன் உங்களை பார்க்க வேண்டும் என சொல்லியிருந்தார். அவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிச் சென்றான். ஊரின் மிக வயதான ஆணை பழையன் என்றும் பெண்ணை பழைச்சி என்றும் அழைப்பது வழக்கம். அதே யோசனையில் இருந்த கபிலர் தான் உட்கார்ந்திருக்கும் மரப்பலகையை விரலால் கீறிக் கொண்டிருந்தார். எவ்வளவு அகலமான பலகையாக இருக்கிறது, இது என்ன மரம் என்று அதை உற்று பார்த்தார். அவரால் கண்டறிய முடியவில்லை. அந்த பெண் சிறு மூங்கில் கூடையில் நாவற் பழங்களை கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்ட கபிலர், இது என்ன மரம் என்று கேட்டார். திரளி மரம் என்று சொன்னாள். திரளி மரம் இவ்வளவு அகலமாக இருக்குமா? இது நடுப்பாகம்தான், அடிப்பாகம் இன்னும் அகலமானது. எங்களது குடிலில் இருக்கிறது, வந்து பார்க்கிறீர்களா? கபிலர் பதில் ஏதும் சொல்லவில்லை. திரளி மரம் பற்றிய பழம்பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. தன் மனைவி உடன் இருந்தாலும் அழகியை நேசிக்க எந்த ஆணும் தவறுவது இல்லை. அதே போல சேர சோழ பாண்டிய வேந்தர்கள் மூவரும் தங்களுக்கு என தனித்த மரங்களை அரச சின்னங்களாக கொண்டிருந்தாலும் மூவருக்கும் பிடித்த மரமாக திரளி மரமே இருக்கிறது என்று சொல்கிறது அந்த பாடல். அதற்கு காரணம் யவன வணிகத்தின் திறவுகோலாக திரளி இருப்பதுதான். யவன நாட்டு வணிக தொடர்பு உருவாகி பல தலைமுறைகள் உருண்டோடி விட்டன. இன்று அது உச்சத்தில் இருக்கிறது. இந்த வணிகத்தில் பெரும் செல்வமாக யவனர்கள் கருதுவது மிளகைத்தான். கருத்து சிறுத்த அந்த தானியத்துக்காக யவனர்கள் எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கின்றனர். யவன கப்பல்களை தமிழ்நிலத்தின் துறைமுகங்களை நோக்கி இழுத்து வருவது மிளகுதான். பெரும் மதில் போல் கடலில் மிதந்து கொண்டிருக்கும் யவன கப்பல்களில் மிளகை ஏற்ற கரையில் இருந்து ஒற்றை அடிமரத்தாலான தோணியில் எடுத்துச் செல்வார்கள். அந்த தோணி திரளி மரத்தால் ஆனது. துறைமுகங்களில் நிற்கும் திரளி மரத் தோணிகளே மிளகு வணிகத்தின் குறியீடாக மாறின. வணிகர்கள் கடலில் மிதக்கும் கப்பல்களை எண்ணுவதை விட கரையில் மிதக்கும் திரளி மர தோணிகளை எண்ணியே செல்வச் செழிப்பை மதிப்பிடுகின்றனர். பெரும் பானையில் இருக்கும் உணவை அள்ளி போடும் அகப்பையை கொண்டு அளவிடுவதைப் போல. யவன வணிகர்களுக்கு இப்போது எல்லா கணக்குகளும் மிக தெளிவு. நூற்றாண்டுகளுக்கும் மேலாக சிறந்து விளங்கும் இந்த வணிகத்தை அவர்கள் துல்லியமான கணக்குகளின் மூலமே அளவிட்டனர். தேர்ந்த மாலுமிகளால் செலுத்தப்படும் கப்பல்கள் நாற்பது இரவுகளும் நாற்பது பகல்களும் கடக்கும் தொலைவை கொண்டுள்ளது மேலை கடற்கரை என்பது அவர்களின் கணக்கு. திரளியை டிரோசி என்றே அவர்கள் உச்சரித்தனர். பேரியாறு, காவிரி, பொருணை என மூன்று நதிகளின் முகத்துவாரத்தில் இருந்தே மூவேந்தர்களின் துறைமுகங்களில் எத்தனை டிரோசிகள் நிற்கின்றன என்ற கணக்குகள் நைல் நதிக்கரை நகரத்தில் எழுதி பாதுகாக்கப்பட்டன.
நீலக்கடலுக்கு அப்பால் விரிந்து கிடக்கும் நாடுகளை வணிகமே இணைத்தது. அதுவே வரலாற்றை உந்தி தள்ளியது. யவனர்கள் தங்களுக்கு தேவையான முத்தும் மிளகும் நவரத்தினங்களும் செழித்து கிடக்கும் பூமியாக தமிழ் நிலத்தை கண்டனர். அழகின் பித்தர்கள் கூடி வாழும் செல்வமிக்க நாடாக யவன தேசத்தை தமிழ் வணிகர்கள் அறிந்து வைத்திருந்தனர். இரு நாட்டு வணிகர்களும் அரசியல் சதுரங்கத்தில் முன் பின் காய்கள் நகர்வதற்கு காரணமாக இருந்தனர். வணிகமே வரலாற்றின் போக்கை தீர்மானிக்கிறது. இந்த கருத்தோடு தொடக்க காலத்தில் கபிலருக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தனது கண் முன்னால் நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளை அறிந்த பிறகு அவர் தனது கருத்தை மாற்றிக்கொண்டார். கடல் கடந்து நடக்கும் இந்த பெரும் வணிகம்தான் பேரரசுகளை விடாமல் இயக்குகிறது. அறுபது வயதை கடந்துவிட்ட குலசேகர பாண்டியனுக்கு தேரலை ஊற்றிக் கொடுக்க ஒரு கிளாசரினா தேவைப்படுகிறாள். கடற்பயணத்தின் தொலைவும் கடல் கப்பல்களில் ஏற்றப்படும் பொருட்களும் பெருக்கெடுக்கும் லாபமும் கணக்குகளால் கண்டறியப்பட்டபடி இருக்க வணிகமும் கணிதமும் பேரரசுகளின் இரு கண்களாகின. மழை கொட்டி முடித்த ஒரு நண்பகல் நேரத்தில் கொற்கை துறையில் நின்ற கபிலர் கொந்தளிக்கும் கடல் அலையை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவரை கடந்து போன யவன வணிகர்கள் டிரோசியை பற்றி பேசியபடி சென்றனர். திரளியை யவனர்கள் இப்படித்தான் உச்சரிக்கின்றனர் என்பதை கபிலர் அன்றுதான் கேட்டு அறிந்தார். பெரும் வணிகத்தின் திறவுகோலாக இருக்கும் திரளி இங்கு படுத்து உறங்கும் பலகையாக கிடக்கிறது. அதுவும் இவ்வளவு அகலமான திரளி மரம் செல்வத்தின் பெரும் குறியீடு அல்லவா? எண்ணங்கள் எங்கெங்கோ ஓடியபடி இருக்க விரல் நகத்தால் திரளி மரத்தின் மீது அழுத்தி கோடு போட முயற்சித்துக் கொண்டிருந்தார் கபிலர். அப்போது நீலன் ஊர் பழையனை அழைத்து வந்தான். அவரது உயரமே கபிலரை ஆச்சரியப்பட வைத்தது. சுருங்கி மடிந்திருக்கும் தோல்தான் வயோதிகத்தை சொன்னது. மற்றபடி நெடும் உயரம் கொண்ட அந்த மனிதரின் கை எலும்புகள் உருட்டுக்கட்டைகளைப் போல இருந்தன. அடர்த்தியற்ற நரைமுடியை பின்னால் முடிச்சிட்டிருந்தார். அவரது உடல் முழுவதும் தழும்புகள் திட்டு திட்டாக இருந்தன. எத்தனை ஈட்டிகளுக்கும் அம்பு முனைகளுக்கும் தப்பி பிழைத்த உடல் இது. இவ்வளவு வயதான ஆண்களை இப்போது எல்லாம் பார்ப்பதே அரிதாகிவிட்டது. பழையன் வந்து திரளி மரப்பலகையில் கபிலருக்கு பக்கத்தில் அமர்ந்தார். நீலன் நின்று கொண்டிருந்தான். தசைப்பிடிப்பு இன்று சரியாகிவிடும், நாளை நீங்கள் நடக்கலாம் என்றார் பழையன். கபிலருக்கு அப்போதுதான் தசைப்பிடிப்பு நினைவுக்கு வந்தது. நீலன் என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்து விட்டான் என்றார் கபிலர். சிறுவன், இன்னும் பக்குவம் போதாது. நாகக்கிடங்கின் ஆபத்தை அவன் உணரவில்லை என்றார் பழையன். ஆற்றை சுற்றி வந்து சேர்வது முடியாது என்பதால் அப்படி செய்ததாக சொன்னான் என்றார் கபிலர். சுற்றி வந்து சேர முடியாமல் போகலாம், ஆனால் உயிரோடு வந்து சேர வேண்டும் அல்லவா? கபிலர் நீலனை பார்த்தார். இளைஞர்களின் துணிவை பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதற்காக இளைஞர்கள் கவலை கொள்வது இல்லை. நீலன் கவலைப்படாமல் தான் நின்று கொண்டிருந்தான். ஆனாலும் பழையனின் வார்த்தைகளுக்கு முன் பணிவு கொண்டு நின்றான். நாவற்பழம் பழையனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இந்த வசவு வேகமாக முடிவுக்கு வரும் என அவனுக்கு தெரியும்.
ஏன் பழத்தை எடுக்காமல் இருக்கிறீர்கள்? எடுத்து உண்ணுங்கள் என்று கபிலருக்கு அருகில் கூடையை நகர்த்தினார் பழையன். கூடையில் இருப்பது காட்டில் பல்வேறு நாவல் மரங்களில் இருந்து பறித்த பழங்கள். ஒவ்வொரு நாவற்பழத்துக்கும் ஒவ்வொரு வகையான சுவை உண்டு. எந்த நாவற்பழத்தை முதலில் எடுத்து உண்ண வேண்டும் என்பதிலிருந்து தொடங்குகிறது காடு பற்றிய அறிவு. புதிதாக எவராவது வந்தால் அவர்களுக்கு கூடை நிறைய நாவற்பழத்தை தருவது விருந்தோம்பல் மட்டும் அல்ல, காடு பற்றிய அவர்களது அறிதலை அளத்தலும் தான். எடுத்து சாப்பிடுங்கள் என்று பழையன் கூடையை கபிலரிடம் தள்ளிய போது கபிலருக்கு முதல் பழத்தை எடுத்து வாயில் போட்டார். அதிலிருந்தே தெரிந்துவிட்டது காடு பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது என்று. காடற்ற மனிதனை காட்டுக்குள் அழைத்து வந்திருக்கிறாய் என்று நீலனை முறைத்ததைப் போல இருந்தது பழையனின் பார்வை. இரவு கஞ்சி குடிக்கும் முன் இவருக்கு தும்முச்சி சாறு கொடுங்கப்பா என்று சொல்லிவிட்டு போனார் பழையன். அது என்ன சாறு? எனக்குத்தான் கால் வலி சரியாகிவிட்டதே, பிறகு ஏன் தர வேண்டும் என்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர். நீலன் சொன்னான், நீங்கள் காட்டுக்கு புதியவர் அல்லவா, அதனால்தான். நானா காட்டுக்கு புதியவன்? குறிஞ்சி நிலத்திலேயேதான் எனது வாழ்வின் பெரும் பகுதியை கழித்திருக்கிறேன். அந்த துணிவில்தான் நான் பாரியை பார்க்க தன்னந்தனியாக மலையேறத் தொடங்கினேன் என்றார். மனித வழித்தடங்களின் வழியாக நீங்கள் காட்டை அறிந்திருப்பீர்கள். இது மனித வாசனைப்படாத காடு. ஒளிவிழாத இடத்துக்குள் நுழைந்து செல்ல வேண்டும். பல வகையான பூச்சிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் கடித்த பிறகுதான் உங்களால் உணர முடியும். அதன் பின்னரும் உணர முடியாத பூச்சிகள் தான் இந்த காட்டில் அதிகம். எனவே இதை குடித்தால் மட்டுமே நல்ல உடல்நிலையோடு மலைக்கு மேல் செல்ல முடியும். தற்காப்புக்கு மிக தேவை. நீலன் சொல்லிவிட்டு போன சிறிது நேரத்தில் அந்த பெண் சிறு குவளையில் சாறு கொண்டு வந்தாள். அதை குடிக்கும் போதுதான் கபிலருக்கு தோன்றியது, மூவேந்தர்களால் பாரியை நெருங்க முடியாது என்று பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடுவதன் அர்த்தம். நன்றி. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த அத்தியாயத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. பிற அத்தியாயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் நம்ம சேனலுக்குள்ள போய் வேள்பாரி என்று ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா எல்லா மற்ற பாகங்களும் இருக்கு, நீங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் இதுவரை நம்ம சேனலை பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.